புதுயுகம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட the CEO and founder of Sculptor, the mind set coach Sathyapriya ma'am அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை தொடர்ந்து பெண்களுக்காகவே வந்து தனித்துவமாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு அழகான டாபிக் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க அவங்கள welcome பண்ணலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓகே, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கீங்க இன்னைக்கு.
Thank you. நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you, நன்றி மேம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் மேம். ஓகே, அண்ட் நிறைய விஷயங்கள் பெண்களுக்காகவே நம்ம முக்கியமாக பேசிகிட்டு இருக்கோம். லைக் வந்து பெண்களோட மைண்ட் செட் வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டுங்கிறத விட ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி மாறுங்கிறத சொல்லவே முடியாது. ஏன்னா நமக்கே அது தெரியும்.
கண்டிப்பா.
வாழ்க்கையில் மேம் பெண்களுக்கு வந்து நிறையா கஷ்டங்கள் இருக்கும், ஹர்ட்ஸ் இருக்கும், அந்த மாதிரி நிறைய இருக்கும். பட் எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும், வாழ்க்கையில் இருக்கும் அண்ட் வேலையில் இருக்கும், அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
இந்த எக்ஸ்பெக்டேஷன் பற்றி இன்னைக்கு நம்ம பேசலாமா?
கண்டிப்பா, கண்டிப்பா. எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது தான் சுற்றி வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, expectation will lead to disappointments. எதிர்பார்த்தாலே ஏமாற்றம் இருக்குங்கிற மாதிரி. அதுவும் பெண்களுக்குங்கும் போது நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ அவங்க வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அவங்களோட குழந்தை, நிறைய ரோல்ஸ் அவங்களுக்கு இருக்குது. ஸோ வீட்டில் வந்து அவங்க ஒரு குழந்தைக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, இல்லை ஹஸ்பண்டை பார்த்துக்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஒரு வேலிடேஷன் வைக்கிறாங்க. நான் ஒரு வேலையை செய்கிறேன், எனக்கு வந்து அது ஒரு வேலிடேஷன் வேணும், எனக்கு ஒரு அப்ரூவல். அதாவது அப்ரூவலுங்கும் போது அடுத்தவங்களுக்கு அது பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அவங்க செய்கிறாங்க, ஒரு சமையல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமையல் செஞ்சுட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு அவங்க கொடுக்கும் போது அந்த சாப்பாடு நல்லா இருக்கணும்னு சொல்லணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஒரு அப்ரிசியேஷன். ஆமாம்,
அப்ரிசியேஷன், கரெக்ட். அது என்ன ஆகுதுன்னா ஒரு நாளைக்கு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. டெய்லி வந்து அவங்க அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து சில நேரத்தில் நடக்காது. அவங்க வேணும்ட்டே செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பட் அது எதுவும் நடக்காம போயிடும். இதனால என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து அப்செட் ஆகுறாங்க. ஸோ ஒரு விஷயம் முதல்ல என்ன அப்படின்னா, எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. எல்லா விஷயத்துக்கும் அடுத்தவங்க கிட்ட போய் நிற்காதீங்க. இவங்க சொன்னா தான் நான் நல்லா பண்றேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்குள்ள செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும். நீங்க யாரு, நீங்க நல்லா பண்றீங்களா, நல்லா சமைக்கிறீங்களா, நல்லா சமைச்சு சாப்பாடை கொடுத்துடுங்க. அந்த சாப்பாடு அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா சந்தோஷம், நல்லா இல்லைன்னு இல்லை ஒண்ணுமே சொன்னாலும் சந்தோஷம். நல்லா இல்லைன்னா அந்த நிலைமையில அந்த மைண்ட் செட்ல அவங்களுக்கு அந்த சாப்பாடு பிடிக்கலன்னு அர்த்தம். இதுக்காக சாப்பாடே நல்லா இல்லைங்கிறது அர்த்தம் இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எதிர்பார்ப்புங்கிறது ஒரு ஒரு இடத்துலையும் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நான் இருக்கேன், நீங்க இருக்கீங்க, உங்களோட எதிர்பார்ப்பு வேற, என்னோட எதிர்பார்ப்பு வேற. இது ரெண்டும் மேட்ச் ஆகாது. சூழ்நிலைக்கேற்ப எதிர்பார்ப்புகள் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லா டைம்லையும் ஒரே மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறதுல வைக்கவும் முடியாது. அப்படி இருக்கும் போது நீங்களே வந்து ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கும் போது ஆப்போசிட்ல இருக்கவங்க இப்படிதான் உங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு செக்லிஸ்ட் வச்சிருக்கீங்க. சரியா, நான் வந்து இப்படி சொல்றேன், நான் அந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன், அவன் நல்லா இருக்கு சொல்லணும், நல்லா இருக்கு சொல்லணும்னு எப்படி சொல்லுவாங்க? அவங்களுக்கு அது பிடிக்கலையே.
ஸோ எல்லா இடத்துலையும் நம்ம போய் எல்லாரையும் ப்ளீஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி மனநிலை இல்லை. ஸோ அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே. இப்போ ஒரு சில விஷயங்கள் இருக்கும் மேம், இந்த மாதிரி விஷயத்துல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குதா?
அப்படி பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது மனுஷனுக்கு ஒரு எப்படி இருக்குன்னா ஒரு இன்பார்ன் நேச்சருங்கிற மாதிரி. ஸோ எல்லா இடத்துலையும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருப்பேங்கிறது. என்ன ஆகுதுன்னா, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு தேடல் ஒருத்தங்கள்ட்ட போயிட்டே இருக்கீங்க. நீங்கள் ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட மேனேஜர் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க, அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லணும் சொல்லணும். அந்த எண்ணத்தை நீங்கள் மாற்றணும். உங்களோட வேலையை நீங்கள் டேலண்டடாக பண்ணுறீங்களா, திறம்பட செய்கிறீங்களா, எனக்கு இது 100% செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கா அப்படின்னு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அப்ரிசியேஷன், காம்ப்ளிமெண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். நம்ம என்ன பண்ணுறோம், கண்டிப்பாக தானாக தேடி வரும்.
தானாவே வரும்.
ஏன்னா உங்களோட வேலையில நீங்கள் வந்து டெடிக்கேட்டடாக பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அதை விட்டுட்டு அடுத்தவங்களை ப்ளீஸ் பண்ணுறதுக்கே ஒரு ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிக்கிறோம். அவங்களுக்கு இது பிடிக்குமா, நான் இப்படி பண்ணால் அவங்களுக்கு பிடிக்குமா, நான் இப்படி பேசினா அவங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கும் போது அது நடக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, எக்ஸ்பெக்டேஷன் எப்போ ஸ்டார்டிங் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா, அடுத்தவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க, what others think of me, அது நம்மளுக்கு தேவையே இல்லைல்ல. நீங்கள் உங்களை பற்றி நினைங்க, உங்களுக்குன்னு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அதை செய்யுங்க. நீங்கள் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் போயிட்டு அப்ரூவலுக்கோ ஒரு வேலிடேஷனுக்கோ நான் போய் நிற்கும் போது என்னோட ஐடென்டிட்டி இறங்குது, என்னோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் குறையுது, என்னோட தனித்தன்மை இந்த இடத்துல இல்லை, இண்டிவிஜுவாலிட்டி வந்து அப்படியே குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா எல்லாத்தையுமே நான் அடுத்தவங்கள சார்ந்து இருக்க மாதிரி ஒரு டிபெண்டன்சி ஃபேக்டர் வந்துடுது. அவங்க சொன்னால் மட்டும் தான் நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு எனர்ஜி வருது, நான் கடகடன்னு அடுத்த வேலையை செய்கிறேன், இல்லைன்னா நான் அப்படியே டவுன் ஆகிடுறேன். ஸோ அது இல்லாமல் நீங்கள் பண்ணுங்க உங்கள் வேலையை, ஆனால் எல்லாத்துக்கும் போய் நிற்காதீங்க. உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை குறைச்சிக்காதீங்க, யாருக்காகவும் உங்களை குறைச்சிக்க வேண்டாம். ஸோ ப்ரையாரிட்டி வந்து நீங்கள் தான் இருக்கணும். எக்ஸ்பெக்டேஷன் இருக்கலாம், பட் அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நடந்துக்கணும்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும்ல, இந்த சாப்பாடு இப்படி தான் இருக்கணும்னு அவங்க நினைக்கலாம்ல, அது பண்ண முடியாது. யாராலையும் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. மனிதர்கள் தனித்தன்மை உள்ளவங்க, ஒருத்தர் ஒருத்தரும் வேற வேற மாதிரி. ஸோ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன இருக்குமோ அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கணும். குழந்தைகிட்ட நம்ம ஒரு விஷயத்த நிறைய செஞ்சுட்டு அந்த குழந்தை வந்து நம்மளை அம்மா நீ சூப்பர்னு சொல்லணும்னு நினைக்காதீங்க. அது சில நேரத்தில் சொல்லும், சில நேரத்தில் சொல்லாது. நீங்கள் திடீர்னு அந்த ஒரு குழந்தைய போய் ஒரு நேரத்தில் கூப்பிட்டு வந்து என்கிட்ட அன்பாவா, எனக்கு ஒரு முத்தம் கொடு, நீங்கள் அந்த ஒரு ஆசையாக ஹக் பண்ணீங்கன்னா கூட எல்லா டைம்லும் அந்த குழந்தை உங்ககிட்ட வராது. அதோட மைண்ட் செட்டை பொறுத்து தான். போன்னு சொல்லி உங்களை தள்ளி விட்டுரும்.
நீங்க குழந்தைன்னு சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது, ஒரு குழந்தை பிறக்கும் போது அதுக்கு எந்த விதமான எண்ணங்களுமே இருக்காது, வெறும் பிளெயினா ஒரு பிளெயின் பேப்பர், ஒயிட் பேப்பர் மாதிரி இருக்கும்.
கடவுள் அப்படிதான் நம்மளை வந்து படைச்சிருக்காரு.
ஆனா இந்த எக்ஸ்பெக்டேஷன்ங்கிறது எந்த ஏஜ்ல ஸ்டார்ட் ஆகும் மேம்?
சின்னதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். இது எல்லாமே வந்து ஒரு எனர்ஜி தான். இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரினா, ஒரு குழந்தை வந்து அவங்க ஃபேமிலியில் அவங்க அம்மா அப்பா அவங்கள சுற்றி இருக்க எல்லாரையும் பார்த்துதான் எல்லா விஷயமும் கற்றுக்குது. ஸோ அப்படி இருக்கும் போது ஒரு ஸ்கூலில் இந்த மாதிரி இருக்கும், ஸோ டீச்சர் கிட்ட நீங்கள் ப்ளீஸ் பண்ணணுங்கிற ஒரு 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 சொசைட்டியில் வந்து அப்படி வந்து உருவாக்கிடுறாங்க. இந்த மாதிரி தான் நீ நடந்துக்கணும், அப்போ தான் உங்கள் டீச்சருக்கு ஒன்று பிடிக்கும் அப்படிங்கிறது. அது தப்பு. அந்த மாதிரி சொல்லாமல் நீ நல்லபடியாக எல்லா விஷயம் பண்ணிட்டு இருந்தா ஆட்டோமேட்டிக்காக உனக்கு வந்து அப்ரிசியேஷன் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வளர்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் சின்ன வயசுலேருந்தே இப்படி இல்லை, நான் என்னோட ஆக்டிவிட்டியை மட்டும் சொல்கிறேன். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எல்லா குழந்தைங்களுக்கும் பூஸ்ட் ஆகும். நம்ம அதை பண்ணுறதில்ல.
ஓகே,
ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். இதை என்ன எப்படி நினைக்கிறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கேனான்னு போய் நம்ம கேட்குறோம் மற்றவங்க கிட்ட. இந்த ட்ரெஸ் எனக்கு பிடிச்சி, நான் நல்லா பண்ணியிருக்கேன், நான் பிடிச்சிருக்கு. 4 பேர் உங்களை அந்த ட்ரெஸ் பிடிக்கலன்னு சொன்னாங்க, அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிடுவீங்க. எல்லாருக்கும் உங்கள் ட்ரெஸ்ஸை ஏன் பிடிக்கணும்? உங்களுக்கு பிடிச்சா போதாதா? நீங்கள் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரெஸ் பண்ணுறது முக்கியம். ஆனால் எல்லாருக்கும் எல்லாமும் எல்லா நேரத்துலையும் பிடிக்காது. அதை நீங்கள் எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு. இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இந்த ஒரு சூழ்நிலையில் வளர்ந்துட்டோம். எல்லாருமே இந்த சொசைட்டி இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி வளர்ந்தாச்சு. பட் மாற்றிக்க ட்ரை பண்ணும்போது வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேம். ஏன்னா நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பற்றி இவ்வளோ அழகாக கிளியராக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. பார்த்த வியூவர்ஸ்க்கும் ரொம்ப அழகாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for joining us today ma'am.
Thank you ma'am.
Thank you.